ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் துவாயே தோ துவாயே லோ, ஆசீர்வாதங்களை கொடுங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள் என்பதை பற்றி இன்று பார்ப்போமா? பாபா நமக்கு இந்த ஒரு ஆழமான ரகசியத்தை சொல்லுகின்றார். எதை கொடுக்கின்றோமோ அதையே நாம் பெறுகின்றோம். ஆக எதை பெற வேண்டுமோ அதையே நாம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். பேசிக்காக கொடுப்பதற்கு சுப பாவனை, சுப காமனா ரெண்டுமே இருக்கணும். சுப பாவனையும் சுப காமனாவும் எப்போதும் இருக்குன்னா, நாம் வேஸ்ட்டை பார்க்கிறது, பேசுவது, கேட்பது மற்றும் அதை நம்ம சித்தில் வைப்பது என்பது கூடாது. ஆக எது வரைக்கும் நாம் இந்த வேஸ்ட்லேருந்து விலகவில்லையோ அது வரைக்கும் நம்மளால் தூய்மையான மனமுடையவராகவோ அல்லது சேமிக்கக்கூடியவராகவும் இருக்க முடியாது. இப்போ சேமிப்பு என்பதை ரெண்டு விதத்தில் செய்யலாம். உலகத்தில் கூட இதை தான் சொல்கிறாங்க. ஒன்று, ரொம்ப அதிகமாக நாம் சம்பாதிக்க வேண்டும், அதாவது செலவுக்கு மேலே. இன்னொன்று, நாம் குறைவாக செலவழிக்க வேண்டும், அதாவது வருமானத்துக்குள்ள. இந்த ரெண்டு விதத்தில் நம்மளால் சேமிக்க முடியும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நாம் எதை பெற வேண்டுமோ அதை நாம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் எதை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆக நேரத்திற்கு ஏற்ப நாம் இந்த சேமிப்பு கணக்கை அதிகரிக்கக்கூடியவர்களாக இப்பொழுது நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஆக நாம் கொடுக்கு ஒன்று வேறாகவும் அல்லது பெறக்கூடியது வேறொன்றாகவும் இருப்பதற்கான ஒரு கான்செப்டும் இன்னொன்று இருக்கின்றது. அது என்னென்னா, நாம் விகாரங்களை, தீய குணங்களை கொடுக்கின்றோம். அதற்கு பதிலாக சுகம், சாந்தி, மகிழ்ச்சியை நாம் பெறுகின்றோம். தேதான் சூட்டே கிரகன் என்று கூறப்படுகின்றது. நாம் தானம் கொடுத்தா தான் அந்த கிரகம் எது நம்மளை பிடிச்சிருக்கோ அதை விடும் என்றும் கூறப்படுகின்றது. ஆக ஒரு இடத்துல எதை பெற வேண்டுமோ அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னொரு இடத்துல ஒன்றை கொடுத்து இன்னொன்றை நாம் அதற்கு பதிலாக பெறுகின்றோம். ஆனால் பிஸ்னஸே பாருங்களேன், நீங்கள் விலை கொடுக்காம ஒரு பொருளை பெற முடியாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் எதை பெற வேண்டுமானாலும் அதற்கு ஒன்று நாம் ஈடாக கொடுத்து தான் ஆகணும். உழைப்பு இல்லாமல், முயற்சி இல்லாமல் பலனை நாம் அடைய முடியாது. ஆக பலனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதுக்காக பிளான் பட்டால் மட்டும் பத்தாது, அதை நாம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்போ தான் நாம் அதை அடைய முடியும். அதனால்தான் pay the cost and get the reward என்று கூறுவார்கள். மனித மனதினுடைய ஒரு தன்மையே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று ரிவார்டு அல்லது பனிஷ்மெண்ட். நம்ம ரிவார்டு கொடுத்து அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம் பாசிட்டிவான காரியங்களை செய்வதற்கு. சில நேரத்தில் நாம் பனிஷ்மெண்ட் கொடுத்து அவங்கள தடுக்கவும் செய்ய முடியும் நம்ம. அதனால தான் மனித இனமே இந்த ரெண்டு பிரின்சிபலில் தான் செயலாற்றுகின்றது. ஆனால் பாபா நமக்கு ரெசிப்ரோசிட்டி லாவை பற்றி சொல்லி கொடுத்துருக்கின்றார். ஆக கொடுப்பதை நீங்கள் பெறுகின்றீர்கள், எப்படி கொடுக்கின்றீர்கள், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆக ஆசீர்வாதங்களை நாம் கொடுப்பவர்களாக இருப்பதின் மூலமாகத்தான் ஆசீர்வாதங்களை பெறுபவர்களாகவும் ஆகின்றோம். ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, உழைப்பு இல்லாமல் நாம் பெறுவது. வெறும் ஆசீர்வாதத்தின் மூலமாக கூட நாம் முயற்சி செய்யாமல் அந்த உழைப்பு இல்லாமல் அதனுடைய பலனை நம்மளால் அடைய முடிகின்றது. அதனால்தான் நேரத்திற்கு ஏற்ப இப்போது நம்ம ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியவர்களாகவும் ஆசீர்வாதங்களை பெறக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். ஆக முயற்சியின்றி நாம் பலனை அடைகிறதுக்கு தான் இந்த ஆசீர்வாதங்கள் என்பது பயன்படுகின்றன. வரங்களை வாரி வழங்கக்கூடிய வள்ளலான இறைவன் இப்போது நம்மளை கூட மாஸ்டர் தாத்தாவாக வாரி வழங்கும் வள்ளலாக செய்திருக்கின்றார். அதன் மூலமாகத்தான் நாம் எப்பொழுதும் கூட ஆசீர்வாதங்களை கொடுப்பவர்களாகவும் ஆசீர்வாதங்களை பெறுபவர்களாகவும் இருக்கின்றோம். ஆக முதல்ல நாம் பெற வேண்டும் என்று நினைச்சோன்னா அங்கே நமக்கு சுயநலம் வந்துடுது. அல்லது ஒரு பொதுநலம் இன்றி நாம் நம்மளுடைய நன்மையை மட்டுமே குறிக்கோளாக உடையவர்களாக ஆகிவிடுகின்றோம். அதனால்தான் பாபா நமக்கு இந்த ஸ்லோகனை கொடுத்துருக்கிறாங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள், அதற்கு தகுதியுடையவர்களாக ஆகுங்கள் என்று. நல்லது. ஓம் சாந்தி.